உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த காணொலியில் வந்து நவம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. தைரியமாக நீங்கள் வந்து உங்களோட ச கடந்த கால சங்கடங்களை விட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலான்றதை நான் முதவே சொல்லிக்கிறேன். காரணம் என்னென்னா, நவம்பர் அது பாதிக்கு பிறகு பதின பதினாறாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல நிறைய மாற்றங்கள், கிரக நிலைகளில் நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் விவரமாக சொல்கிறேன். இந்த ஒவ்வொரு கிரக மாற்றங்களும் அந்த பதினாறாம் தேதிக்கு நவம்பர் பதினாறாம் தேதிக்கு மேலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் வந்து உங்களோட சங்கடங்கள் தீரப்போகுது அப்படின்ற பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதையும் தாண்டி நம்ம வந்து உல உலகியல் ஜோதிடம், அதாவது வானிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்டோட இறுதி மாதங்களில் வந்து பொதுவாக மழைப்பொழிவு நல்லாவே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எந்த வகையில் இருக்கும், எந்த அளவில் இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும், இதை பற்றிலாம் கூட நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தாய் அன்புக்கு பெயர் போன கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் ஏன் நம்ம தாய் அன்புக்கு பெயர் போனவங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகராசியுடைய ராசிநாதன் யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். சந்திரன் தான் உடல் மற்றும் மனோகாரகன் மற்றும் தாய்க்காரகன். ஸோ தாய்க்காரகனையே தன்னுடைய ராசிநாதனாக கொண்ட கடகராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாத்துட்டையும் ஒரு தாய்மை உணர்வோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. புதுசாக பழகுனவங்க, இப்போ பழைய ஆளுங்க அப்படிலாம் இல்லாமல் எல்லாத்துட்டையும் ஒரே மாதிரியான ஒரு அன்பை செலுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதனால அவங்களுக்கு எதுவும் பிரயோஜனம் இருக்குமா அப்படின்னு யோசிச்சு அதனால செய்கிறாங்களான்னா கண்டிப்பான முறையில் கிடையாது. எந்த தாயும் பிரதிபலன் பார்த்து தன் பிள்ளைகளுக்கு வந்து அன்பு காட்ட மாட்டாங்க. அந்த அந்த குணம் அப்படியே வந்து கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வணிகத்திறன் ரொம்ப நிறையவே இருக்கும். கடல் கடந்து பண்ணக்கூடிய வணிக வணிகத்திறன்லாம் கூட ரொம்ப நிறைய கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் பார்க்கலாம். கடகராசிக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் துறைகள், வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறது, பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு இயல்பாக அவங்களுக்கு அதெல்லாம் வந்து வந்துடும். லைஃப்பில் அதெல்லாம் வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு அதெல்லாம் செய்ய வேண்டிய சூழல்கள் வந்துடும். அது அதில் தான் இருந்துட்டு இருப்பாங்க. அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா பொதுவாக யாரையும் பகைச்சிக்க விரும்ப மாட்டாங்க. யாரோடையும் வந்து ச எதிர்த்து ப பகைமை பாராட்டுறது, மனசுக்குள்ளே வந்து வெஞ்சன்ஸோட அந்த அந்த ஒரு வன்மத்தோட செயல்படுறதெல்லாம் இல்லாமல் பிடிக்கலையா ஒதுங்கிடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையோட இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சிறப்புகள் கொண்ட இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் மாத துவக்கத்திலே ஒரு முக்கியமான மாற்றம் நடக்க இருக்கு. மாதம் மா மாதம் முதல் தேதி, அதாவது நவம்பர் மாதம் முதல் தேதி வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் வரப்போறாரு. ராகு இப்போ எங்கே இருக்காரு அப்படின்னா கடகராசிக்கு அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில இருந்துட்டு இருக்காரு. பொதுவாக கும்பராசின்றது வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பகை ஸ்தானம், அதாவது எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படின்றது வந்து எட்டாம் இடத்துல ஒரு சனி இருக்கிறது. அஷ்டம சனி வந்து என்ன அளவுக்கு துயரம் கொடுக்கும் அப்படி அஷ்டம சனி காலம்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அஷ்டம சனி நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும், வீண் பழியை கொடுக்கும், அவப்பெயரை கொடுக்கும், இதெல்லாம் கொடுக்கும். சிலருக்கு உடல் சார்ந்த ஆரோக்கிய கேடுகளையுமே கூட கொடுக்கும். அந்த அஷ்டம சனியை போல வேலை செய்யக்கூடிய ராகு அஷ்டம ஸ்தானத்திலே இருக்காரு. ஸோ அப்போ அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரைக்கும் ஒரு சுபகிரக தொடர்போடு இருந்தார். அதாவது ராகு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல இருந்துட்டு இருந்தார் கும்பராசியில. கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரம் வந்து குருவுடைய நட்சத்திரம்ன்றதுனால அதோட தீய பலன்களை வந்து பெருசா செய்திருக்காது. இப்போ வந்து என்ன ஆக போகுதுன்னா, அவர் தன்னோட சொந்த ராசி நட்சத்திரத்துக்குள்ள வரப்போறார். கும்பராசியில சதய நட்சத்திரத்துக்குள்ள ராகு வரப்போறாரு. அப்போ அதோட அசுபத்தன்மை இன்னும் மென்மேலும் கூட போகுது. ஸோ இப்படி ஒரு நிலையில இந்த மாதம் ஆரம்பிக்குது. நமக்கு எதுவும் பிரச்சனைகள் வருமா அப்படின்னு நீங்கள் பயப்பட வேணாம். நான் இதுக்கான தீர்வுக்கான வழியை சொல்கிறேன். ஒரு ரெண்டே நாள் தான். நவம்பர் ஒன்றாம் தேதி ராகு தன்னோட சொந்த நட்சத்திரத்துக்குள்ள சதய நட்சத்திரத்துக்குள்ள வந்தாலும், அட்டம ச ராகு சனி சனியை போல வேலை செய்யக்கூடிய ராகு அட்டம ராகுவாக இருந்தாலும் கூட நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. எந்த விதமான துளி பிரச்சனையும் உங்களுக்கு வராதுன்றதுக்கு ஒரு நல்ல கிரக காரணங்கள் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றாம் தேதி ராகு வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்குள்ள வந்தாலும் அதே அதுக்கு அடுத்ததாக ஒரு மூ ரெண்டு நாளில், அதாவது நவம்பர் மூணாம் தேதி சுக்கிரன், சுப கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் சுகபோகரகன் எங்கள் கன்னி ராசியில், அதாவது நீசஸ்தானத்தில் மறைஞ்சிருந்து மூணாம் இடம்ன்றது க கடகராசிக்கு மூ மூணாம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்தில் நீசத்தில் இருந்த சுக்கிரன் தன்னுடைய நீசஸ்தானத்தை விட்டு தன்னோட ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடான தன்னோட சொந்த வீடான துலா ராசிக்கு வரப்போறாரு. துலா ராசிக்கு சுக்கிரன் வர்றதுனால என்ன என்ன நல் நன்மை நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமா இருக்கக்கூடிய கும்ப ராசியில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு திரிகோண தொடர்புல சுக்கிரன் வந்துடுறாரு. சுக்கிரனுடைய திரிகோண தொடர்பு ஒரு அசுப கிரகத்துக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னால, இப்போ எப்படி முன்னாடி ராகு வந்து பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்துல இருந்து அவர் தீய பலன்களை செய்யாம இருந்தாரோ, அதே மாதிரி இப்போ இன்னொரு சுபகிரகமான சுக்கிரனோட திரிகோண தொடர்பு ஏற்பட்டு தீய அசுப பலனை அவர் செய்ய மாட்டார். ஸோ அதனால நீங்கள் தைரியமா இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க போறாரு. சுபகிரக தொடர்பு வந்துருச்சு, அது திரிகோண தொடர்புல வந்துருச்சு அப்படின்னா, ஆஹ் இது நாள் வரைக்கும் நீச நிலையில இருந்த சுக்கிரன், அதாவது சுகபோகக்காரகன், ஆடம்பரகன், சுபிச்சக்காரகன் சுக்கிரன் தன்னோட ஆட்சி வீட்டுக்கு வந்துட்டார் அப்படின்னா, நீங்க அடைய நினைச்ச அனைத்தையும் அடையிறதுக்கான யோகங்களை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னா, உங்களை ராசிநாதனுக்கு, அதாவது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கும் ஆஹ் மூணாம் இடத்துக்கும் அதிபதியான புதனும் நாலாம் இடத்துல தான் இருக்கார். அதாவது சுக்கிரனோட தான் இருக்கார். சுக்கிரனோட வீட்டில் துலா ராசியில இருக்கார். சுக்கிரன், புதன், அந்த பக்கம் எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு, இந்த மூணும் கனெக்ட் ஆகிறதுனால ஆஹ் உங்களுடைய ஆடம்பர விஷயங்கள், அதாவது இது நம்ம செய்யவே முடியாது, இது நம்ம வாங்கவே முடியாதுன்னு நீங்கள் எதெல்லாம் நினைச்சீங்களோ அதெல்லாம் அடையிறதுக்கான வாங்குறதுக்கான யோக பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நடக்கும். தொழில் ரீதியாக நடக்கும், நண்பர்கள் உதவியோடு நடக்கும். வண்டி வாகன யோகங்களாக இருக்கலாம், வீடு மனை வாங்குற யோகங்களாக இருக்கலாம், விஷயங்களாக இருக்கலாம். எல்லாமே வந்து கைகுடி வரும்ன்றது தான் நம்ம முதல் மூணு நாள்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கான நல்ல செய்திகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும்ன்றதை நான் உறுதியாக சொல்லலாம். இதை விட சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா, மாதத்தோட பிற்பாதி, அதாவது பதினாறாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் நடக்க போகுது. உள்ளபடியே ஒரு சிறப்பான மாற்றம், சிறப்பான மாற்றம்னே, நல்ல மாற்றம்னே சொல்லிட்டேன் நான். ஸோ நல்ல மாற்றம்னா என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதனால் நடக்க போகுது அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதிபதியான தனஸ்தான அதிபதியான குடும்பஸ்தான அதிபதியான சூரியன், சம்பாத்தியக்காரன் சொல்கிற சூரியன், இதனால் வரைக்கும் நீசஸ்தானத்தில் இருந்தவர் நவம்பர் பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போக போறாரு. அஞ்சாம் இடத்துல, அதாவது யோகஸ்தானத்தில் யோகஸ்தான அதிபதி செவ்வாயோட சேர்ந்து இருக்க போறாரு. அந்த யோகஸ்தானத்தில் சேர்ந்து இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியனுக்கு உங்க ராசியிலேயே ஜென்ம குருவா இருக்கக்கூடிய உங்க ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குருவுடைய பார்வையும் கிடைக்க போகுது. ஸோ இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை எப்பெல்லாம் ஏற்படுதோ அப்போல்லாம் வந்து லைஃப்ல ஒரு முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அந்த மாற்றம் நல்ல மாற்றமா இருக்கிறதுக்கு காரணமா குருவுடைய பார்வையும் இருக்குது. ஸோ அதனால இந்த நவம்பர் பதினாறாம் தேதிக்கு மேல இருந்து எப்படி மாத துவக்கம் ஒரு மாதிரி நல்ல பலன்களை கொடுக்குதோ அது அதை விட சிறப்பான யோக பலன்களை நவம்பர் பதினாறாம் தேதிக்கு மேல இருந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் பார்க்க போறீங்க. எல்லா வகையிலையும் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான யோகமான ஒரு மாதமாக இருக்க போகுது அப்படின்றத நான் உறுதியாக சொல்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வந்து நிறைய நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்குது, நிறைய முக்கியமான மாற்றங்கள் இருக்குது. அதாவது பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே ராகு, சனி, குரு ஒவ்வொருத்தவங்களும் அதிசாரத்துலேருந்து வக்ரத்துக்கு போகிறது, சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறது, ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமாக சதயத்துக்குள்ளே வர்றது, சூரியன் நீசத்துலேருந்து நீச பங்கத்துக்கு வர்றது. ஸோ இப்படி சுக்கிரன் முக்கியமாக சொல்லணும்னா சுக்கிரன் அவர் வந்து சுகபோகக்காரகன், அவர் நீசத்துலேருந்து அவர் வெளிப்படுறது. ஆக நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து சில இது இப்போ நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாக்கிய கணிதம் அடிப்படையிலான கோச்சார பலன்கள். இந்த கோச்சார பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த அந்த அடிப்படையில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஆறாங்க, க க சனி ராகுக்கு கேந்திரத்தில் வர்றாங்க. இதெல்லாம் இருக்கும்போது ஒரு பிரச்சனைக்குரிய அமைப்பு தான். அதாவது என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போர், பதட்டம், உணவு பஞ்சம், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து சனி செவ்வாய் சூரியன் கேது சூரியன் செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேந்திர நிலையில் வரும்போது ஏற்படும். இந்த சூரியன் செவ்வாய்க்கு குரு பார்வை இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி பெரிய அசுப, அதாவது இந்த போர், இந்த மாதிரி பஞ்சம், இந்த மாதிரி விஷயத்த நம்ம நடக்குன்றது சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பான முறையில் ஒரு என்ன சொல்றது, மிகப்பெரிய வெள்ளம், பெருவெள்ளம், இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் வந்து இதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மித்தபடி வந்து நம்ம பயப்படுற மாதிரி இந்த போர் பதட்டங்களோ குறிப்பிட்ட பகுதியில் உலகத்தில் எங்கேயோ கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். எப்பயுமே தொடர்ந்து இருக்கக்கூடிய நாடுகளே கூட உண்டு தான் உலகளவில் அளவில். ஸோ அதெல்லாம் தாண்டி இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் புதுசாக ஏதாவது பிரச்சனைகள் கிளம்புமா, பெரிய போர் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா, அப்படியெல்லாம் வர வாய்ப்பு கிடையாது. பஞ்சம் வர வாய்ப்பு கிடையாது. இந்த கிருமிகள், அதாவது இந்த கொரோனா மாதிரியான பிரச்சனைகளுக்கு வருமா அப்படின்னா அப்படிலாம் பயப்பட வேண்டியது இல்லை. அதாவது இந்த நவம்பர் மாதத்தில் இல்லை, நம்ம டிசம்பர் மாதம் பலன்களை நம்ம அதை பற்றி என்னன்றது என்ன டீட்டெயிலாக பார்ப்போம். ஆனால் இந்த நவம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பான முறையில் பெருவெள்ளம், மழை இதெல்லாம் இருக்குது. அதனால சில வியாபார இந்த சில்லறை வியாபாரிகள், இந்த தினசரி வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு வியாபாரிகளுக்கெல்லாம் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் குறிப்பாக எந்த பகுதியில் இருக்கும்? நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வடமேற்கு மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள், அப்புறம் சேலத்தோட ஒரு சில பகுதிகள், கள்ளக்குறிச்சி, இதெல்லாம் மாவட்டங்கள்லாம் கூட வந்து கொஞ்சம் நல்ல கனமழைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த நவம்பர் மாதத்துலேயே இருக்குது. இந்திய அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், குஜராத், குஜராத்லாம் நல்ல மழைப்பொழிவும் இயற்கை சீற்றங்கள் இருக்கும். உத்தரகாண்ட்லையும் கூட மலைச்சரிவு, இந்த நல்ல மழைப்பொழிவும் அந்த மலைச்சரிவு இந்த மாதிரியான அங்கே ரெகுலராக நடக்கிறதா அது இந்த மாதம் வந்து கண்டிப்பான முறையில் நடக்கும். ஸோ இந்த மாதிரி பயணங்கள், வெளி மாவட்ட பயணங்கள் இதெல்லாம் வந்து திட்டமிடுறவங்க இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. உலகளாவிய அளவில் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகள், அதாவது லண்டன், யூகே, அதோட தொடர்புடைய நான் ஜெர்மன் இந்த மாதிரியான நாடுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா பெருவெள்ளம், மழை இதெல்லாம் வந்து கண்டிப்பான முறையில் அந்த மலை கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, சுக்கிரன் தொடர்புலாம் வருது. ஸோ அது அப்புறம் செவ்வாயோட கனெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நிறைய புயல் சின்னங்கள் இதெல்லாம் வந்து மழைப்பொழிவை அதிகப்படுத்தி, ஒரு விஷயம் நான் உறுதியாக சொல்லலாம், இந்த இந்த ஆண்டு நம்ம ஆடி நம்ம பட்டம் வச்சு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அதனால வந்து விவசாயம் செழிக்கும் அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஸோ அது அதுக்கு அடையாளமாக தான் அந்த மழை அக்டோபர்லேருந்தே மழை ஆரம்பிச்சு இப்போ நவம்பர்லேயுமே ரொம்ப சிறப்பான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத நான் வந்து உறுதியாக சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம கோச்சார அடிப்படையில் உங்கள் ராசிக்கு நம்ம நீங்கள் எடுத்துக்கோங்க, நம்ம பலன் சொல்லியிருந்தோம். அது போக இந்த உலகியல் க நிலை வானிலையை பற்றி நம்ம பார்த்துருக்கோம், ஜோதிடமும் பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து தாண்டி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை, உங்களோட உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குது, உங்களோட தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குது, உங்கள் குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது, அதை பற்றி ஆரோக்கியம், கடன், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய உங்களுடைய என்னுடைய எண்ணுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நல்லதொரு வழிகாட்டுதலை நம்ம கொடுக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம்.